அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். வரதன் படித்து முடித்துவிட்டு கம்பெனி ஒன்றில் உயர் பதவியில் இருந்தான். அவனுடன் அவனது அம்மா மட்டுமே உடன் இருந்தார். புரோக்கர் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்ட பெண்ணை பார்ப்பதற்காக இருவரும் கிளம்பி சென்றனர். வரதனின் அம்மா மல்லிகாவின் முகத்தில் ஒருவித பயம் தென்பட்டது. வரதன் அம்மாவிடம் சென்று என்னவென்று கேட்டான். உண்மையை பெண் வீட்டாரிடம் சொல்லிவிடலாம் என்றார் மல்லிகா. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. புரோக்கர் கச்சிதமாக பேசி முடித்து விட்டார். இன்று நாம் நடைமுறைக்காகத்தான் சென்று பெண்ணை பார்க்க போகிறோம் என்று சொல்லி அவரை சமாதானம் செய்தான். அவரும் சரி என்று தலையாட்டினார். அம்மாவை அழைத்து கொண்டு பெண்ணின் வீட்டிற்கு சென்றான் வரதன். பெண்ணின் பெயர் சங்கரி. டீ, ஸ்வீட் எல்லாம் கொடுத்து உபசரிப்புகள் அனைத்தும் முடிந்தது. மாப்பிள்ளை வீட்டு சார்பாக வந்திருந்த புரோக்கர் கல்யாணத்தை எப்போது வைக்கலாம் என்று பேச்சை ஆரம்பித்தார். ஆனால் மணப்பெண்ணோ மாப்பிள்ளையுடன் தனியாக பேச வேண்டும் என்று அம்மா சுகந்தியின் காதில் சொன்னாள். பெண்ணின் அப்பா அதை கவனித்துவிட்டு என்னவென்று கேட்க கணவரிடம் விஷயத்தை சொன்னார் சுகந்தி. பேசிவிட்டு வரட்டும், இதெல்லாம் இப்போது சகஜம்தானே என்றார் பெண்ணின் அப்பா. வரதனுக்கு உள்ளுக்குள் பயம் ஏற்பட்டது. அவன் இதை எதிர்பார்க்கவில்லை. இருந்தாலும் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் சங்கரியுடன் மொட்டை மாடிக்கு சென்றான். அவனை பற்றியும் அவன் வேலை, சம்பளம் மற்றும் அப்பா அம்மா பற்றி எல்லாத்தையும் கேட்டு தெரிந்து கொண்டாள். இறுதியாக உங்களிடம் ஒரு கேள்வி என்றவள், உங்கள் முகம் ஏதோ சரியில்லையே, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டாள். ஒன்றுமில்லை, இதுவரை இதுபோல் தனியாக எந்த பெண்ணிடமும் பேசியதில்லை என்பதால் கொஞ்சம் நடுக்கம் என்றான். சரி என தலையாட்டி அவள் சிரித்துவிட்டு போகலாம் என சொல்லி கீழே இறங்கினாள். பெருமூச்சு விட்டுக்கொண்டு பின்னாலேயே வரதனும் கீழே இறங்கி வந்தான். சங்கரி திருமணத்திற்கு சம்மதித்து விடுவாள் என்று உள்ளுக்குள் நினைத்து கொண்டான். அவன் எதிர்பார்த்தபடியே அவள் தன் பெற்றோரிடம் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தாள். வரதன் மற்றும் சங்கரி திருமணம் இனிதாக நடந்து முடிந்தது. அவர்களது வாழ்க்கை மகிழ்ச்சியாக ஆரம்பித்தது. சங்கரியிடம் மாமியார் நல்ல முறையிலேயே நடந்து கொண்டார். அதனால் சங்கரியும் அவரிடம் நல்ல விதத்தில் பழகினாள். முதல் மாதம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சென்றது. ஒரு மாதம் கடந்த நிலையில் தன் கணவரிடம் ஒரு மாற்றத்தை கண்டாள் சங்கரி. வரதன் அவனுடைய அம்மாவிடம் மிகவும் கடுமையாக நடந்து கொள்வதை கவனித்தாள். மகன் வரும் வரை சாப்பிடாமல் காத்திருப்பார் மாமியார் மல்லிகா. ஆனால் வரதன் சாப்பிட்டீங்களாமா என்று கூட கேட்க மாட்டான். எப்போதாவது மகனிடம் பேசலாம் என்று மல்லிகா அவனிடம் ஏதாவது கேட்டால் எரிந்து விழுவான். கொஞ்ச நாட்களில் வரதனுக்கும் அவனுடைய அம்மாவிற்கும் இடையில் பேச்சுவார்த்தையே இல்லாமல் போனது.
நடப்பது அனைத்தையும் அமைதியாக கவனித்த சங்கரி, ஏதோ மர்மம் இவர்கள் இருவருக்குள்ளும் இருக்குமோ என சந்தேகித்தாள். ஒரு நாள் சங்கரி சமையலறையில் ஏதோ வேலை பார்த்து கொண்டிருந்த போது அம்மாவை அழைத்து பேசினான் வரதன். நீங்க முதியோர் இல்லத்திற்கு சென்று விடுங்கள். ஒவ்வொரு மாதமும் நான் உங்களுக்கு பணம் கொடுத்து விடுகிறேன். அது மட்டும் இல்லாமல் முதியோர் இல்லத்திற்கான அத்தனை செலவுகளையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றான். அவர் எதுவும் பேசவில்லை. சரி என தலையாட்டிவிட்டு, நான் ஏற்கனவே முதியோர் இல்லத்திற்கு செல்வதற்கு தயாராகிவிட்டேன் என்றார். வரதன் அம்மாவிடம், நீங்களே சங்கரி முன் முதியோர் இல்லத்திற்கு நான் சென்று விடுகிறேன், உங்களுக்கு இடையில் எதற்கு நான் இடைஞ்சலாக இருக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும் என்பதையும் அவரிடம் சொல்லி வைத்தான். அதற்கும் அவர் தலையாட்டினார். அன்று இரவு அவன் சொன்னபடி சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது, தம்பி, என்னால் இங்கு தனியாக இருக்க முடியவில்லை. ஏதாவது முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டாய் என்றால் அங்கு இருக்கும் மற்ற முதியவர்களுடன் பொழுதை கழித்து விடுவேன் என்றார். அவனும் சரிமா, ஒரு வாரத்தில் ஏற்பாடு செய்கிறேன் என்றான். சங்கரி எதுவும் பேசாமல் அமைதியாக அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தாள். அவளுக்கு மாமியார் மீது சந்தேகம் வந்தது. ஏதோ ஒரு உண்மையை நம்மிடமிருந்து மறைக்கிறார்கள் என்பதை உறுதி செய்து கொண்டாள். வரதன் அடுத்த நாள் வேலைக்கு சென்றவுடன் மாமியாரிடம் பேச்சு கொடுத்தாள் சங்கரி. உங்கள் கணவர் எப்படி இறந்தார் என்று கேட்டாள். மாமியார் மல்லிகாவும் அவரது கணவரை பற்றி அழுது கொண்டே சொல்லி முடித்தார். அதனைத் தொடர்ந்து உங்க மகன் எப்போது பிறந்தார் என்று கேட்டாள் சங்கரி. அழுது கொண்டிருந்தவர் இந்த கேள்வியை எதிர்பார்க்காததால் சற்று அமைதியாகி என்ன சொல்வது என்று தெரியாமல் விழித்தார். அடுத்த கேள்வியை கேட்டாள் சங்கரி. அவர் உங்க மகன் இல்லையா என்று கேட்டாள். மாமியார் மல்லிகாவோ இனியும் இவளிடம் உண்மையை மறைத்தால் அது மகனின் வாழ்க்கையை பாதிக்கும் என்று நினைத்து கொண்டு, ஆம், அவன் என் மகன் இல்லை என்றார். சங்கரி அதிர்ச்சியில் வாயடைத்து போனாள். பேச்சே வரவில்லை. மல்லிகாவே தொடர்ந்து அனைத்தையும் மறைக்காமல் கூறினார். நான் முதியோர் இல்லத்தில் இருந்தேன். என் மகன் கணவர் இருவரும் விபத்து ஒன்றில் இறந்து விட்டனர். வாழ்க்கையே வெறுத்து போன நிலையில் ஆதரவற்றோர் இல்லத்தில் சேர்ந்து அங்கிருந்தவர்களுக்கு உணவு கொடுப்பது, அவர்களை பார்த்து கொள்வது என்று என் காலத்தை ஓட்டி கொண்டிருந்தேன். தற்போது எனக்கு வயதாகி விட்டதால் நான் எந்த வேலையும் செய்யாமல் மற்ற வயதான முதியவர்களுடன் பேசிக்கொண்டும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிக்கொண்டும் காலத்தை கழித்தேன். அப்போது அங்கு வந்த வரதன் எனக்கு அம்மா வேண்டும், தனக்கு உறவு என்று சொல்லிக்கொள்ள யாரும் இல்லை, அனாதை என்பதால் திருமணத்திற்கு யாரும் பெண் தர மறுக்கிறார்கள் என்று அப்பாவியாக வந்து நின்றான்.
நிர்வாகிகள் அனைத்து முதியவர்களிடமும் பேசி பார்த்தார்கள். ஆனால் யாரும் வரதனுடன் போக சம்மதிக்கவில்லை. அனைவரும் மறுத்துவிட்டனர். நான் தான் பாவம் பார்த்து அவனுடன் வருவதற்கு ஒத்துக்கொண்டேன் என்றார். முதியோர் இல்லத்தில் இருந்து என்னை அழைத்து வரும்போது உங்களை கடைசி காலம் வரை நான் பார்த்து கொள்வேன் என்று உறுதியளித்திருந்தான். இங்கு வந்த பிறகு மூன்று மாதம் என்னை நல்ல முறையில் தான் கவனித்துக் கொண்டான். எந்த குறையும் வைக்கவில்லை. உண்மையான பாசம் என்று நானும் நம்பிவிட்டேன் என்றார். இப்போதுதான் அவன் உண்மை முகம் எனக்கு தெரிகிறது என்று சொல்லிவிட்டு அழுதார். இருந்தாலும் வாழ்க்கையில் எவ்வளவோ துன்பத்தை பார்த்து விட்டேன். இதெல்லாம் எனக்கு ஒன்றும் பெரிய விஷயமல்ல. அவன் உன்னை மிகவும் நேசிக்கிறான். அவனை என் மகனாக நினைத்து சொல்கிறேன். அவன் உனக்காக எதுவும் செய்வான் என்றார். சங்கரி மனதிற்குள் பூகம்பமே வெடித்தது. ஏமாற்றி திருமணம் செய்துவிட்டான். சரி, அவரை உண்மையாகவே அம்மாவாக ஏற்றுக்கொண்டு அவரை பார்த்து கொண்டால் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காதே. திருமணம் ஆனவுடன் எதற்காக அவரை விரட்ட வேண்டும் என்று தனக்குள்ளாகவே நினைத்தாள். இதேபோல் நாளை என்னையும் வேண்டாம் என்று சொல்ல மாட்டான் என்று என்ன நிச்சயம் என மனதுக்குள் கேள்விகளை கேட்டுக்கொண்டாள். வரதன் வந்த பிறகு அவனிடம், உங்க அம்மாவை எதற்காக முதியோர் இல்லத்திற்கு அழைத்து சென்று விடப் போகிறீர்கள் என்று கேட்டாள். அவருக்கு நம்முடன் இருக்க பிடிக்கவில்லையாம் என்று சொன்னான் வரதன். இல்லை, உங்களுக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லுங்கள். அவர் உங்கள் அம்மாவே இல்லை என்று சொல்லுங்கள் என்று கோபமாக கத்தினாள். அவன் அமைதியாக நிற்க, என்ன உண்மை தெரிந்துவிட்டது என்று யோசிக்கிறீர்களா? உங்கள் சுயநலத்திற்காக முதியோர் இல்லத்தில் இருந்தவரை அழைத்து கொண்டு வந்தீர்கள். அது எல்லாம் சரி, அவரை அம்மாவாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதானே? என்னை மனைவியாக ஏற்றுக்கொண்டது போல் அவரையும் அம்மாவாக ஏற்றுக்கொண்டிருந்தால் இன்று எந்த பிரச்சனையும் இல்லையே. எனக்கும் எதுவும் தெரியாமலேயே போயிருக்குமே என்று கத்தினாள். என்னை மன்னித்து விடு, தெரியாமல் செய்துவிட்டேன் என்றான் வரதன். உங்களை நம்பி உங்கள் நலனுக்காக வந்தவரை இப்படி ஏமாற்றுகிறீர்கள். நான் எப்படி உங்களை நம்பி உங்களோடு வாழ்வது என்று அழுதாள். அவன் அவளை சமாதானப்படுத்த முயன்றான். பக்கத்து அறையில் இருந்து அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த மாமியார் மல்லிகா தன்னால் தான் இப்படி ஆகிவிட்டதோ என மனதிற்குள் வருந்தினார். இருவருக்கு இடையிலும் சண்டை முடிந்து தனித்தனியாக படுத்து கொண்டனர். அடுத்த நாள் காலையில் எழுந்து தன் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள் சங்கரி.
மாமியார் இன்னும் எழுந்து வரவில்லையே. சந்தேகத்துடன் அவர் அறைக்கு சென்றவளுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கு மாமியார் இல்லை. பதறிப்போய் வரதனிடம் சொன்னாள். வரதன் அவரது அறைக்கு சென்று போய் பார்த்தான். அவரது உடைமைகள் எதுவும் அங்கே இல்லை. எனவே வெளியில் சென்று அவரை தேடலாம் என்று முடிவு செய்தான். மனைவியிடம் அவர் எங்கு சென்றிருப்பார் என்று எனக்கு தெரியும், அம்மாவுடன் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றான். நேராக அம்மா ஏற்கனவே இருந்த முதியோர் இல்லத்திற்கு சென்றான். அங்கிருந்த வாட்ச்மேனிடம் கேட்டான். அவரோ இங்கு வரவில்லை என்று சொன்னார். இருந்தாலும் உள்ளே சென்று விசாரித்து விட்டு வரலாம் என்று நினைத்து கொண்டு உள்ளே சென்றான். நிர்வாகிகள் அங்கு வரவில்லை என்றவுடன் கவலையுடன் வீட்டிற்கு திரும்பினான். வீட்டிற்கு திரும்பிய வரதனிடம் அம்மா எங்கே என்றாள் சங்கரி. காணவில்லை என்றான். அவர் இல்லாமல் நீங்கள் மட்டும் ஏன் வந்தீர்கள் என்று கேட்டாள். வரதனிடம் பதில் எதுவும் இல்லை. உங்களுக்கு மூன்று நாட்கள் அவகாசம் தருகிறேன். உங்களது அம்மாவை கண்டுபிடித்து விட்டீர்கள் என்றால் உங்களை மன்னித்து விடுவேன். நாம் மூன்று பேரும் இங்கே வாழலாம். இல்லையேல் நான் மீண்டும் இங்கு வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு அவள் அறைக்குள் சென்றாள். பேருந்து நிலையம், ரயில்வே நிலையம் என்று எல்லா இடங்களிலும் தேடினான். அலுவலகத்தில் மூன்று நாட்கள் லீவு கேட்டான். இரண்டு நாட்கள் எடுத்துக்கொள்ளுமாறும் மூன்றாவது நாள் முக்கியமான மீட்டிங் உள்ளதால் கண்டிப்பாக வந்துவிட வேண்டும் என்றும் சொல்லிவிட்டனர். இரண்டு நாட்கள் அவனது அலுவலக நண்பர்கள் மூலமாகவும் அம்மாவை தேடி பார்த்தான். இரண்டு நாட்கள் அவன் நடவடிக்கைகளை கவனித்தாள் சங்கரி. அம்மாவை எப்படியாவது கண்டுபிடித்து விட வேண்டும் என்று அவனுக்குள் இருந்த மெனக்கடல் அவளுக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. இரண்டு நாட்கள் எங்கு தேடியும் அம்மா கிடைக்கவில்லை. நாளை மூன்றாவது நாள். அலுவலகத்திற்கு வேறு செல்ல வேண்டும் என்பதால் காலை நான்கு மணிக்கு எழுந்து தேட சென்றான். கிடைக்கவில்லை என்றவுடன் களைப்புடன் வீட்டிற்கு வந்தான். கதவு பூட்டப்பட்டு இருந்தது. வெளியே செல்லும் போது சாவியை எங்கே வைப்பார்களோ அங்கு தேடி பார்த்தான். சாவியை எடுத்து கதவை திறந்து உள்ளே சென்று சோஃபாவில் உட்கார்ந்தான். சங்கரி எங்கே? கதவை பூட்டிவிட்டு எங்கே சென்றிருப்பாள் என்ற யோசனையுடன் தனது போனை எடுத்து தொடர்பு கொண்டான். சங்கரி போனை எடுக்கவில்லை. மீண்டும் முயற்சித்தான். சங்கரி போனை எடுத்தாள். வீட்டை பூட்டிவிட்டு எங்கே சென்றாய்? அம்மாவை எங்கு தேடியும் கிடைக்கவில்லை என்றான். தெரியும், அவர் கிடைக்க மாட்டார் என்று எனக்கு தெரியும். உன்னை போன்ற ஒருவனிடம் இருப்பதை விட இல்லாமல் இருப்பதே நல்லது என்று நினைத்திருப்பார் என்றாள். நீ எங்கே சென்றாய் என்றான் வரதன். நான் எனது அம்மா வீட்டிற்கு வந்துவிட்டேன். இனிமேலும் உங்களுடன் வாழ எனக்கு விருப்பம் இல்லை என்றவள் மீண்டும் எனக்கு போன் செய்து தொந்தரவு செய்யாதீர்கள் என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டாள்.
அன்று அலுவலகத்தில் மிகவும் முக்கியமான மீட்டிங். வரதன் கட்டாயமாக செல்ல வேண்டும். என்ன செய்யலாம் என்று யோசித்தவன் வேகமாக கிளம்பி அலுவலகத்திற்கு சென்றான். வேலைகள் அனைத்தையும் துரிதமாக முடித்தான். மாலை வீட்டிற்கு வந்தவன் கிளம்பி சென்று அருகில் இருந்த இடங்களில் எல்லாம் அம்மாவை தேடி பார்த்தான். அவர் கிடைத்துவிட்டால் எப்படியும் மனைவியை சமாதானப்படுத்தி கூட்டிக் கொண்டு வந்துவிடலாம் என்று நினைத்தான். கிட்டத்தட்ட ஊர் முழுவதும் தேடியும் அவனது அம்மாவை கண்டுபிடிக்க முடியவில்லை. காவல் நிலையம் சென்று புகார் கொடுக்கலாம் என்று நினைத்தான். ஆனால் அவர்களிடம் என்ன புகார் கொடுப்பது என்று தெரியவில்லை. மேலும் காவலர்கள் திருப்பி நம்மையே காரணம் சொல்லக்கூட வாய்ப்பு இருக்கிறது என்பதால் அமைதியானான். அனைத்திற்கும் என்னுடைய சுயநலம்தான் காரணம் என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டான். சங்கரியை பார்க்கலாம் என்று அவள் வீட்டிற்கு சென்றான். கதவை திறந்தது சங்கரியின் அம்மா. சங்கரி ஏற்கனவே நடந்த அனைத்து விஷயங்களையும் தனது அம்மா அப்பா இரண்டு பேரிடமும் சொல்லியிருந்ததால் அவர்கள் வரதன் மீது கோபத்தில் இருந்தனர். உள்ளே வருமாறு சொல்லிவிட்டு அவர் அறைக்கு சென்று விட்டார். வரதனின் சத்தம் கேட்டு சங்கரி உள்ளே இருந்து வெளியே வந்தாள். வரதன் சங்கரியிடம், அம்மாவை தேடி கண்டுபிடித்த பிறகு நான் அவர்களை என்னுடனேயே வைத்து பத்திரமாக பார்த்து கொள்வேன். உன்னையும் நான் எப்போதும் நன்றாக பார்த்து கொள்வேன். நீ மட்டும் என்னுடன் வரவேண்டும் என்றான். உன்னை எப்படி நம்புவது என்று கேட்டாள் சங்கரி. இத்தனை நாட்கள் என்னுடன் வாழ்ந்து விட்டாய். இன்னும் ஒரு வாய்ப்பு மட்டும் எனக்கு கொடு. ஒரு மாதம் என்னுடன் வீட்டில் இருந்து பார். நான் திருந்தவில்லை என்று நினைத்தாய் என்றால் அப்போதே அங்கிருந்து நீ வெளியேறலாம். நீ என்ன முடிவெடுக்கிறாயோ அந்த முடிவுக்கு நான் கட்டுப்படுகிறேன் என்றான் வரதன். சங்கரியும் அவனை ஏற்கனவே நன்றாக பரிசோதித்து விட்டதால் அவன் வருவதற்காகத்தான் காத்திருந்தாள். ஆனாலும் அவனிடம் காட்டிக்கொள்ளாமல் யோசிக்கிறேன் என்றாள். வெளியே சென்றிருந்த சங்கரியின் அப்பா வீட்டிற்குள் வந்தார். வரதனை பார்த்தார். சோஃபாவில் அமர்ந்திருந்த வரதன் எழுந்து தலைகுனிந்து நின்றான். மாப்பிள்ளை, திருமணத்திற்கு முன் நீங்கள் ஏதோ தவறு செய்து விட்டீர்கள். ஆனால் அதை திருமணத்திற்கு பின்னாலும் செய்யக்கூடாது அல்லவா என்றார். மன்னித்து விடுங்கள் மாமா, சங்கரியை என்னோடு அனுப்பி வையுங்கள் என்றான். சங்கரி மட்டும் போதுமா என்று கேட்டார் சங்கரியின் அப்பா. ஒன்றும் புரியாமல் முழித்தான் வரதன். அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே உள்ளே இருந்து வெளியே வந்தார் வரதனின் அம்மா மல்லிகா. அம்மாவை பார்த்தவுடன், அம்மா, நான் தவறு செய்து விட்டேன். என்னை விட்டு இனி எங்கும் சென்றுவிட வேண்டாம் என்று அவர் காலில் விழுந்து அழுதான்.
மல்லிகாவோ, மகனே எழுந்திரு, நானாக இங்கு வரவில்லை. அன்று நீங்கள் இருவரும் சண்டையிட்டதை கேட்டுவிட்டு இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் என்று முடிவு செய்தேன். நீங்கள் இருவரும் தூங்கிய பிறகு கதவை திறந்து கொண்டு வெளியே செல்லும் போது பின்னாலிருந்து எங்கே செல்கிறீர்கள் என்று கேட்டாள் சங்கரி. அதற்கு மேல் என்னால் அழுகையை அடக்கி வைக்க முடியவில்லை. கண்கள் குளமாயின. இந்த பிறவியில் நான் கடைசி வரை யாரும் இல்லாத அனாதையாகவே சாக வேண்டும் போல என்று அழுதேன். சங்கரிதான் என் வீட்டிற்கு சென்று தங்கியிருங்கள், வரதன் திருந்துவானா என்று பார்க்கிறேன், இல்லையேல் நாம் வேறு முடிவெடுக்கலாம் என்றாள். அதனால்தான் அவள் பேச்சை கேட்டுக்கொண்டு இங்கே வந்து தங்கினேன். எனக்கு தெரியும் என் மீது உனக்கு பாசம் உண்டு. எப்போதும் நான் உன்னை என் மகனாகவே நினைக்கிறேன். உனக்கு அம்மா இல்லை என்ற குறை தெரியாமல் உன்னிடம் நான் நடந்து கொள்வேன் என்று சொல்லி அவரும் அழுதார். அவன் அழுகையில் அவன் சிந்திய கண்ணீரில் உண்மை இருந்ததை உணர்ந்திருந்தாள் சங்கரி. அவனை மன்னித்து அவனுடன் செல்வதற்கு தயாரானாள். மாமியார் மருமகள் இரண்டு பேரும் கிளம்பி அவர்களது வீட்டிற்கு சென்றனர். முதியோர் இல்லத்தில் இருந்து அவரை அழைத்து வந்தபோது எப்படி நடந்து கொண்டானோ அதே போல் அன்பாக நடந்து கொண்டான் வரதன். உண்மையில் உள்ளுக்குள் நல்லவனாகவே இருந்தான் வரதன். மனைவியுடன் தனியாக இருப்பதே சந்தோஷம். அம்மா என்று ஒருவர் உடனிருந்தால் சந்தோஷமாக இருக்க முடியாது என்று தவறாக நினைத்ததே அவனை அவ்வாறு நடந்து கொள்ள வைத்தது. தன் கணவர் நல்ல முறையில் நடந்து கொள்வதை நினைத்து நிம்மதி அடைந்தாள் சங்கரி. மாமியார் மல்லிகாவையும் அன்பாக கவனித்துக் கொண்டாள். அவர்களது வாழ்க்கை இனிமையாக நகர்ந்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.